அனைவருக்கும் வணக்கம். இப்போ வர செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா தினம் தினம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கையில் அடுத்து ஒரு அஞ்சு படம் இருக்குது. அதே மாதிரி கமலஹாசன் அவர்களுக்கு ஏழு படம் வரிசையாக புக் ஆகிருக்குது. அதே மாதிரி விஜய், அஜித் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கையில் அஞ்சு படம் ஆறு படம் இருக்கிறதாகவும் செய்திகள் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருந்தாலும் சரி, கமலஹாசனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சம்பளம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படத்துக்கும் நூறு கோடிக்கு குறையாமல் வாங்குறாங்க. அஞ்சாறு படம் அப்படின்னா அடுத்து வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சம்பளமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கோடிக்கு மேலே வரும். இதுக்கு முன்னாடி சம்பாதிச்சு வச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு ஐநூறு அறநூறு கோடின்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ பணம் யார் கொடுக்குறா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணி இவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி நடிகர்கள் கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாங்க. இளைஞர்கள், படிக்கிற பசங்க எல்லாம் தங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உட்காந்து யோசித்தாங்கன்னா, படிக்கிற பசங்களாக இருந்தால் நல்லா படித்து முன்னேறுவாங்க. வேலை செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து தங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு முன்னேற்பாடுகளை பண்ணுவாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா சினிமாக்காரங்க பின்னாடியும் சினிமாக்கள் பின்னாடியும் போகிறதுனால தான் என்ன ஆகுது, அவங்களுடைய வாழ்க்கையே தொலைச்சிட்டு கடைசியில் பின்னாடி வருத்தப்படுறாங்க. சினிமா பின்னாடி போகாமல் உங்களுடைய வாழ்க்கை பிற்கால வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சிங்க அப்படின்னா சினிமாக்காரங்க இவ்வளவு கோடிக்கணக்காக சம்பாதிக்கக்கூடிய இது வராது. இதை சிந்திப்பாங்களா? கண்டிப்பாக சிங்க போ சிந்திக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் சொல்ல வேண்டியது ஒரு சிலர் சிலருடைய கடமை. அதனால் சொல்கிறேன். நன்றி.